வயிற்றுப்புண்மம்னு சொல்லக்கூடிய தண்ணீர் குடித்தால் கூட அவருக்கு வாந்தி வந்துடும், ஜீரணமாகாது. ஜெர்மன் டாக்டருக்கு தான் வந்து ஜிஹெச்சில் இருந்தாங்க. அவங்கள வச்சுலாம் வைத்தியம் பார்த்துருக்காரு, ஒன்றுமே தீரலை. போனார், சாமி வந்து இவரை பார்த்த உடனே சாமி எந்திரிச்சு கிட்ட வந்திருக்காங்க. தான் கையால் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவரும் வந்து ஆகா குருநாதா அப்படின்னு நினச்சிட்டு குடித்தார். என்னைக்கு அந்த ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து குருநாதருடைய கையால் வாங்கி குடித்தாரோ அன்றையோடு அவருடைய உடல் பிணி போயிடுச்சு. சாமியுடைய சாப்பாடு இது பரிமாறும் பொழுது அதில் முடி இருந்தது. அப்போ அங்கிருந்த நம்ம ஐயாத்துரை சாமி அவர்கள் தான் வந்து இந்த அம்மாவோட, அம்மா என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்களே, இந்த முடி இருக்குது அப்படிங்கும் பொழுது உடனே போய் பெண்மணி மொட்டை அடிச்சிட்டாங்க. மனசுக்குள்ள என்ன நினைச்சிருக்காருன்னா, நம்மகிட்ட காண்பித்த உருவம் வேறு மாதிரி இருக்கு, இங்க நேரில் பார்க்கும் பொழுது இருக்கிற உருவம் வேற மாதிரி இருக்கே அப்படின்னு மனசுக்குள்ள அவருக்கு தோணிரு. தோணுன்னு அடுத்த கணம் என்ன செஞ்சிருக்காங்க, சாமி உட்கார்ந்தவங்க எந்திரிச்சு உள்ள போயிட்டு திரும்ப வந்து உட்கார்ந்துருக்காங்க. திண்டுக்கல் சாமியோட உருவம், திருவுருவம் எப்படி மேனி இருந்தது திருமேனி, அதே போன்ற தோட்டத்துல உட்கார்ந்த உடனே அவர் வந்து நமஸ்காரம் பண்ணி சொன்னார் வார்த்தை என்று, நான் பிறப்பால் கிறித்துவன், இயேசுவை பார்த்ததில்லை, ஆனால் நீங்கள் தான் எனக்கு இயேசு கிறிஸ்து. இப்ப சமாதி வைக்கணுமே, பட்டணத்தார் சமாதி பக்கம் பார்க்கலாம்னு இடம் பார்க்குறாங்க. அடுத்து பாம்பன் சாமிகளோட இடத்துலையும் பார்க்குறாங்க. முதல் நாள் போயிருச்சு. அடுத்த நாள் வந்து வரும்பொழுது இவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, என்னுடைய மனைவியினுடைய கனவில் எங்களுடைய இடத்துல யாரோ ஒரு மகான் சமாதி ஆவதை போலவும் ஒரு ஒளி வந்து ஐக்கியமாகிற மாதிரியும் அன்னதானம் நிறைய பேர் சாப்பிட்ற மாதிரியும் என் மனைவி கனவு கண்டா எங்க இடத்த வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்கும் பொழுது சரி எங்க இருக்குது அப்படின்னா, இந்த செவ்வாய்க்கிழமைக்கு சமாதியில் உட்கார்றாங்க. வியாழக்கிழமை இங்கே சமாதி பண்ணது அரசு மரியாதையோட இராணுவ வாகனத்துல தான் வந்து அங்கிருந்து சாமியோட திருமேனியை வந்து இங்கே கொண்டு வந்திருக்காங்க. கண் விழித்தபடி தான் இருந்திருக்கு. கண் வந்து தியானம் பண்ணும்பொழுது எப்படி திடீர்னு ஜோதி வந்துன்னு எல்லாருக்கும் ஒரு பயம் வரும் இல்லையா அப்படின்ட்டு எல்லாரும் கிராமமே திரண்டு எல்லாம் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா சமாதியை 3 முறை வலம் வந்து உள்ளே போனதை பார்த்த அன்பர்கள், அந்த ஒரு சில அன்பர்களை நானே பார்த்துருக்குறேன்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நம்ம Sithan Pokku சேனல்லேருந்து வந்திருக்கோம். இந்த சேனல் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து ஜீவ சமாதிகள், சிவனடியார்கள், சிவனை பற்றி இதை பற்றி மட்டும்தான் பதிவிடுவோம். இதில் இப்போ நம்ம இந்த இருக்கிற இந்த ஜீவசமாதி ஐயா சச்சிதானந்தர், இவர் ஜீவசமாதியை பற்றி சொல்லணும், அதாவது என்னுடைய அனுபவத்தை சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 30 வருடத்துக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். நாங்கள் வெளியூர் பயணத்தில் ஒரு தங்குறதுக்கு எங்களுக்கு இடம் வேணும் அப்படிங்கும்போது அப்போ வந்து இந்த இடத்துல எங்களுக்கு இந்த மாதிரி இங்கே தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து நான் தங்கியிருக்கேன். அப்போ தான் இந்த ஐயாவை பற்றி நாங்கள் நிறைய கேள்விப்பட்டு அதுக்கப்புறம் தான் ஐயாவை பற்றி எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 வருடம் கழித்து இந்த இடத்துக்கு இப்போ இங்கே வரும்போது இந்த இடமே முற்றிலும் மாறிடுச்சு. ஐயாவுடைய ஜீவசமாதியெல்லாம் அடையாளமே தெரியல, நம்ம பார்த்ததா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா மாறிடுச்சு. ஐயாவை பற்றி எனக்கு அப்போல்லாம் பெருசாக தெரியாது. ஆனால் இங்கே வந்தால் நம்மளுக்கு ஒரு அமைதி, நம்ம நினச்ச காரியம் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து இவர் மூலியமாக ஒரு பதில் அதெல்லாமே கிடைக்குது. ஐயாவை பற்றி தெரிஞ்சுக்கணும். நான் ரொம்ப நாளாக இவரை வந்து பதிவிடணும் பதிவிடணும்ன்ட்டு என்னுடைய முதல் ஜீவசமாதி இவருதுன்னு கூட சொல்லலாம் எனக்கு. ஏன்னா ஜீவசமாதிங்கிறது நினைவு தெரிஞ்சு இப்போ ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஜீவசமாதிகளுடைய பயணம் எனக்கு ஆரம்பிச்சது. ஆனால் 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன். ஆனால் இது ஜீவசமாதின்னு தெரியாது. நம்ம வழக்கமாக நம்ம வீட்டில் கோயிலுக்கு கூப்பிட்டு போகிற மாதிரி என்னோட சின்ன வயசில் இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்படி ரொம்ப நாளாக நான் இந்த இடத்துக்கு நான் வந்து பதிவிடணும்னு முயற்சி செய்வேன். ஆனால் அதுக்கான நேரம் கிடைக்கல. ஆனால் இன்றைக்கி அது கிடைச்சிருக்கு. ஐயாவை பற்றி நீங்கள் முதல்ல வந்து ஐயா யார், ஐயா எப்படி வந்து இந்த இடத்துக்கு வந்தார், அவருடைய ஜீவசமாதி ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள், அவரை பற்றி சுவாரஸ்யமான விஷயங்கள் நீங்கள் சொல்லலாங்கய்யா.
அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சர்க்குரு சுவாமிகளுடைய ஜீவ சமாதி நிலையத்திலிருந்து நாம் பேசி கொண்டிருக்கிறோம். சுவாமிகளை பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்து நம்ம பகவான் கீதையில் சொல்கிற மாதிரி தர்மம் குன்றி அதர்மம் ஓங்கும் காலத்தில் மகான்கள் அவதாரம் செய்வார்கள் அப்படிங்கிற மாதிரி மானிட பிறப்பெடுத்த மனிதர்களை மா மனிதர்களாக்க ஒரு மகான்கள் வந்து அவதாரம் செய்து தன்னை அண்டி வந்தவர்களை ஒரு சாதாரண நிலையிலிருந்து தன்னுடைய நிலைக்கு உயர்த்தக்கூடிய தன்மை உள்ளவர்கள் தான் வந்து மகான்கள்னு சொல்லுவோம். இப்போ ஞானிகள், சித்தர்கள் இதெல்லாம் இந்த வரிசையில் வந்து அகண்டபுரம் சச்சிதானந்த சுவாமிகள் இருக்கிறாங்க. இவர்களை பற்றிய ஒரு வரலாற்று குறிப்பு அப்படிங்கிற ரீதியில் பார்த்தோம்னா 1935 இந்த வருடங்களில் சுவாமிகள் வந்து இப்போ அவங்களுடைய எந்த ஊரில் பிறந்தாங்க, எங்கே வளர்ந்தாங்கங்கிற விஷயங்கள் எதுவும் இல்லை. ஆனால் அவர்கள் வந்து முதல்ல வரும்பொழுது பார்த்திங்கன்னா தஞ்சை பகுதியில் வைத்தீஸ்வரன் கோயில் வந்தாங்க. அப்புறம் சீர்காழியில் இருந்தாங்க. அதுக்கு பின்னர் நாகப்பட்டினம்லாம் சென்று அதற்கு பின்னர் பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு போனாங்க. இலங்கையில் வந்து யாழ்ப்பாணம்லாம் போயிட்டு நம்மளுடைய அதாவது இப்போ நமக்கு எந்த அளவுக்கு பரிச்சயம் இப்போ ஒரு பிரபலமாகக்கூடிய சூழல் எப்போனா 1935ஆம் ஆண்டு பழனிக்கு வந்திருக்காங்க. பழனியில் ஒரு சிறிது காலம் மட்டுமே தங்கிட்டு அதற்கு பின்னர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கணக்கன்பட்டி அப்படிங்கிற கிராமத்துக்கு வர்றாங்க. முதன் முதலாக கணக்கன்பட்டிக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய காளியம்மன் கோயிலில் ஒரு சில நாட்கள் தங்கியிருந்தாங்க. அங்கே தங்கியிருந்த பொழுது நான் கொஞ்சம் விரிவாக கூட சொல்லலாம். எப்படின்னா அந்த ஊரை சேர்ந்த சில முக்கியஸ்தர்கள், பெரிய ஒரு நிலச்சுவார்ந்தார்கள், வசதி படைத்தவர்கள் என்ன செய்வாங்க, ஒவ்வொரு வாரம் வந்து திங்கட்கிழமை அன்று பழனி மலைக்கு வந்து போய் அன்னதானம் மாதிரி செஞ்சுட்டு வர்றது வழக்கம். அந்த மாதிரி போகும் பொழுது அவர்களெல்லாம் பார்த்துட்டு ஒரு நாள் வந்து கேட்குறாங்க, யார் என்ன அப்படி எங்கே போகிறீங்க அப்படின்னா, வர பழனிக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து ஒரு துக்க சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் சாமி குறிப்பால் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அங்கே போனால் பழனி மலையில் வந்து அன்றைக்கு வந்து கோபுர கலசம் திருடு போய் அதனால் நடை சாத்தப்பட்டு கோயில் மூடியாச்சு பழனி மலையிலேயே. நான் சொல்ல 1935. அப்போ இவங்க போனவங்க என்ன செய்கிறாங்க, திரும்பி வந்து அந்த அன்னதானத்துக்குன்னு கொண்டுட்டு போன பொருள்களை வச்சு இங்கேயே கணக்கன்பட்டியிலேயே வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களை வந்து ஒரு மிகவும் பெரிதாக கவர்ந்து, ஓஹோ ஒரு பெரிய ஞானி நம்ம ஊருக்கு வந்திருக்கிறாருங்கிற ஒரு உணர்வு வந்தது. அப்புறம் கணக்கன்பட்டியில் வந்து ஊர் வந்து பெரிய ஊர், வடக்கு தெரு தெற்கு தெரு நடுத்தெருன்னு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஊர். சாமிகள் தெற்கு பகுதியில் இருந்தாங்க. அப்புறம் வடக்கு பகுதியில் வந்து ஒரு விநாயகர் கோயிலில் தான் இப்போ தங்கியிருந்தாங்க. இப்போ அந்த கோயிலுக்கு எதிராப்பில் இருக்கக்கூடிய அந்த தோட்டத்தில் போய் குளிப்பாங்க. குளிச்சுட்டு வந்து இருப்பாங்க. சாமிக்கு வந்து ஒரு வேளை மட்டும்தான் ஆகாரம். ஊருக்குள்ளே போவாங்க. கரெக்டாக ஒரே ஒருத்தர் வீட்டில் மட்டும் ஆகாரம் கொடுப்பாங்க. வாங்கிட்டு ஒரு நேரம் தான் சாப்பிட்டு வந்துடுவாங்க. இப்போ ஒரு நாள் அதில் என்ன நடந்தது அப்படின்னா, அந்த தோட்டத்துக்கார சின்ன பையன் வந்து என்ன செஞ்சுருக்கேன், என்ன இங்கே வந்து தோட்டத்தில் குளிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மிரட்டும் பொழுது சாமி ஒன்றுமே பேசலை. மேலே வர்றாங்க, குளிச்சுட்டு மேலே வர்றாங்க. அப்போ வந்து சோளம் வந்து அறுவடை செஞ்ச தட்டு பயிர் வந்து அதை எடுத்து உடம்புல தட்டி இருக்கிறார். தட்டுன உடனே அவனுக்கு வந்து உடனே மூர்ச்சையாகி கீழே விழுந்துடுறான், சின்ன வயசு பையன். அப்போ தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்களாம் என்ன செய்கிறாங்க, உடனே அவங்க ஊருக்குள்ளே போய் அவங்க அப்பா அம்மாவோட சொல்லி கூட்டிகிட்டு வர்றாங்க. அப்புறம் அவங்க வந்து விழுந்து மன்னிப்பு கேட்டு, ஏன்னா அந்த மூர்ச்சையாகி விழுந்தோடனே பக்கத்தில் போட்டு வந்த வைக்க போர் வந்து அப்படியே தீ பிடிக்குது. அப்போ பயந்துட்டாங்க அவங்க. ஓ ஏதோ ஒரு பெரிய ஒரு தவறு நடந்துருச்சுன்னு சொன்னோன்னே ஊருக்குள்ளே போய் அவங்கள கூட்டிகிட்டு வந்தோடனே அவங்க வந்து அவங்க அப்பா அம்மாலாம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட உடனே சாமி வந்து அணைஞ்சிரும் அப்படின்னு சொன்னோடனே தீ வந்து அப்படியே அணைஞ்சிருச்சு. அந்த அவங்க தோட்டத்தில் ஒரு பகுதியைத்தான் வந்து கணக்கன்பட்டி அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சபை கட்டுவதற்கு சாசனமாக வந்து எழுதி கொடுத்துட்டாங்க, இலவசமாக எழுதி கொடுத்துருக்காங்க. இது ஒரு மிரக்கல். இது அந்த ஊரில் நடந்த ஒரு சின்ன சம்பவம் தான். அதற்கப்புறம் கணக்கன்பட்டியில் ஒரு 3 ஆண்டுகள் இருந்தாங்க. பக்கத்தில் சத்திரப்பட்டிங்கிற ஊருக்கு வந்து ஒரு 4 ஆண்டுகள் இருந்தாங்க. கணக்கன்பட்டியிலேருந்து கிளம்பி திண்டுக்கல் வர்றாங்க. திடீர்னு ஒரு நாள் வந்து எதுவுமே சொல்லலை, கிளம்பி வரும்பொழுது கணக்கன்பட்டி சேர்ந்த அன்பர்கள்லாம் போய், சாமி என்ன திடீர்னு சொல்லாமல் கிளம்பிட்டீங்களே, நீங்கள் திரும்ப வரணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டதற்கு என்னங்க. அப்போ சாமி என்ன சொல்லிட்டாங்க, சாமி வருவான் நீங்கள் போங்க அப்படின்னு சொன்ன. திண்டுக்கல்ல இருந்ததுக்கு அப்புறம் சத்திரப்பட்டியில் இன்றைக்கு நம்ம சபை இருக்குது. கணக்கன்பட்டியிலேருந்து 5வது மைலில் சபை இருக்குது. அந்த இடத்த கணக்கன்பட்டி அன்பர்களாக சேர்ந்து விலைக்கு வாங்கி சாமி அழைச்சிட்டு வந்து அங்கே வந்து இருக்க வச்சாங்க. சாமிகள் வந்து அங்கே கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் இருந்தாங்க. மண்டல குரு பூஜைன்னு 48 நாட்கள் இடைவிடாமல் அன்னதானம்லாம் அங்கே நடந்திருக்கு.
அங்கே சத்திரப்பட்டியில் இருக்கும் பொழுது ஒரு ஒரு மிக அற்புதமான ஒரு சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, சாமி அவர்களுக்கு சமைப்பதற்கு வந்து ஒரு வயதான பெண்மணி இருக்கிறாங்க. அவங்க பையன் நலன்னு அவருக்கு சாமி வச்ச பேரே வந்து நலன். ஏன்னா அவ்வளோ அற்புதமாக சமைப்பாராம். அவங்க தாயார் வந்து சமையலுக்கு உதவி பண்ணியிருப்பாங்க. ஒரு நாள் வந்து சாமியுடைய சாப்பாடு இது பரிமாறும் பொழுது அதில் முடி இருந்ததாம். அப்போ அங்கே இருந்த நம்ம ஐயாத்துரை சாமி அவர்கள் தான் வந்து அந்த அம்மாவோட, அம்மா என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்களே, இந்த முடி இருக்குது அப்படிங்கும் பொழுது உடனே போய் பெண்மணி மொட்டை அடிச்சிட்டாங்க. உடனே போய் எங்கள் குருநாதனுக்கு அப்பனுக்கு இல்லை அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த அளவுக்கு ஒரு தீவிர வைராக்கிய பக்தியோடு இருந்த பெண்மணிகள் இருந்தாங்க. சாமி அவர்கள் சத்திரப்பட்டியில் இருக்கும் பொழுது அடிகளாசிரியர்னு இப்போ நம்ம மதுராந்தக பக்கத்தில் ஒரு ஆசிரமம் இருக்குது. அவர் பெரியவர் வந்து என்னென்னா, அவர் வந்து பல்லக்கில் தூக்கி கொண்டு வந்திருக்காங்க. அப்போ சாமி அவர்கள் வந்து என்ன ஆரவாரமாக போகுது, ஏன்னா அது வந்து எப்படின்னா பழனிக்கு போகக்கூடிய முக்கியமான பாதை அதுதான். இந்த சத்திரப்பட்டி நம்ம இப்போ மெயின் ரோடை ஒட்டி இருக்கிற பகுதி. போயிட்டு பாருங்கள், வரும்பொழுது என்னமா வரும், நடைப்பணமாக தான் வரும்னு சாமியும் சொல்லியிருக்காங்க. அங்கே போய் அவர் மலைக்கு கூட போக முடியல. திரும்பி வரும்பொழுது அவருடைய ஆன்மா பிரிஞ்சு கொண்டு வர்றாங்க. ஸோ இது போன்ற சில மிரக்கல்ஸ்லாம் நடந்திருக்கு. இது இல்லாமல் சத்திரப்பட்டி சபையில் இருக்கும் பொழுது வந்து நிறைய அன்பர்களுக்கு வந்து அற்புதங்களாக நிகழ்த்தி காமிச்சிருக்காங்க. இது அவங்களுடைய. அதற்கு பின்னர் திண்டுக்கல் இருந்தாங்க. திண்டுக்கல்ல இருக்கும் பொழுது கவர்னர் வந்து ஆர்ச்சிட்பால் நே அப்படிங்கிறவர் வந்து 1945களில் பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் ஆர்மியில் ஒரு பெரிய பொறுப்பில் இருந்தவரை இங்கே கவர்னராக போட்டிருந்தாங்க. அப்போ அவருடைய பிஏ டு the governor அப்படிங்கிறவர் வந்து சம்பந்தம் பிள்ளைங்கிறவர் இருந்தார். அடுத்து கேம்ப் கிளர்க் அப்படிங்கிறது RS Dhanagopal பிள்ளைன்னு இருந்தார். இந்த தனகோபால் பிள்ளைக்கு வந்து என்னென்னா, உடலில் என்ன ஒரு உடற்கூறு ஒரு சின்ன வியாதி அப்படின்னா, வயிற்றுக்குண்ணம்னு சொல்லக்கூடிய தண்ணீர் குடித்தால் கூட அவருக்கு வந்து வாந்தி வந்துடும், ஜீரணமாகாது. அன்றைய காலத்தில் ஜெர்மன் டாக்டருக்கு தான் வந்து ஜிஹெச்சில் இருந்தாங்க. அவங்கள வச்சுலாம் வைத்தியம் பார்த்துருக்காரு, ஒன்றுமே தீரலை. பிரிட்டிஷ் காலத்தில் பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் வந்து ஒரு வருடம் ஊட்டியிலையும் ஒரு வருடம் கொடைக்கானல்லையும் கேம்ப் இருக்கும். இங்கே Chennai யில் அவங்க இருக்க மாட்டாங்க. இப்போ ஊட்டி போகணுன்னா அதாவது கோயம்புத்தூர் வரலும் ட்ரெயினில் போயிட்டு அப்படியே ஊட்டி போவாங்க. இந்த பக்கம் கொடைக்கானல் அப்படிங்கும்பொழுது கொடரோடு வரையிலும் ட்ரெயினில் போயிட்டு அங்கேருந்து மேலே வந்து கொடைக்கானலுக்கு அவங்களுடைய கலெக்டருடைய, அதாவது கவர்னருடைய ஃபைல்ஸ் எல்லாமே மூவ் ஆகும். இப்போ இந்த வேலையை கவனிக்கிறவர் வந்து RS Dhanagopal பிள்ளை தான். அப்போ அவர் என்ன செஞ்சிருக்கிறார் அப்படின்னா வந்து அவருடைய உறவினர் சுந்தரம் அன்கோ அப்படின்னு சொல்லி திண்டுக்கல் இருக்கா, அவர்கிட்ட பெரியவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, உறவினருங்கிற முறையில் அடுத்த முறை வரும்பொழுது நான் உயிரோடு இருப்பேனா என்னங்கிறது எனக்கு தெரியாது. காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து தீராத வயிற்று வலி, உயிர் போயிடும்னு நினைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, அதாவது நீங்கள் வந்து வேண்டாம், இந்த வேலையை முடிச்சுட்டு போகும் பொழுது திண்டுக்கல்ல ஒரு மகான் இருக்கிறார், அந்த மகானை சந்திப்போம், நிச்சயமாக நமக்கு வந்து ஒரு விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்பிக்கையோடு இருங்க அப்படின்னு. அந்த வருடம் வந்து அவர் தனகோபால் பிள்ளை அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கவர்னர் அனுப்பிச்சிட்டு இவர் மட்டும் வந்திருக்காரு. வந்து பார்க்கும் பொழுது சாமிகள் வந்து அப்படி உட்கார்ந்துருக்காங்க. எதுவுமே அதிகமாக பேச மாட்டாங்க, மௌனமாக தான் இருப்பாங்க. போனார். சாமி வந்து இவரை பார்த்த உடனே சாமி எந்திரிச்சு கிட்ட வந்திருக்காங்க. உடனே ஒரு இடுப்பில் துண்டை கட்டிக்கிட்டு சாஷ்டாங்கமாக ஒரு நமஸ்காரம் பண்ணியிருக்கார், விழுந்து கும்பிட்டுருக்கார். நல்லா உயரமானவர், நல்லா 6 அடி உயரமாக இருக்கிறவர் தனகோபால் பிள்ளை. விழுந்து கும்பிட்டுருக்காரு. சாமி ஒன்றுமே சொல்லலை. பக்கத்தில் இருந்த சாமிகிட்ட அப்படி கை காமிச்ச உடனே, அந்த காலத்தில் வெயில் காலத்தில் என்ன செய்வாங்க அப்படின்னா, கிராமத்தில் வந்து புளிதண்ணீர்னு சொல்லக்கூடியது அந்த திண்டுக்கல் வட்டார வழக்கு சொல், கம்பு இதெல்லாம் வந்து சாதம் மாற செஞ்சு ஒரு பானையில், பெரிய உயரமான ஒரு பானையில் போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்க. அதுலேருந்து ஒரு டம்ளர் வந்து எடுத்து சாமி ஒன்றுமே சொல்ல, தான் கையால் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவரும் வந்து ஆகா குருநாதா அப்படின்னு நினச்சி குடித்தார். ஏன்னா தண்ணி சாப்பிட்டா கூட ஜீரணமாகாத மனுஷன் இதை குடிச்சு என்னைக்கு அந்த ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து குருநாதருடைய கையால் வாங்கி குடித்தாரோ நீராகாரம் மாற, அது அன்றையோடு அவருடைய உடல் பிணி போயிடுச்சு. அப்போ அவர் என்ன நினைக்கிறார், தன்னுடைய உடல் பிணி நீங்கியது மட்டுமல்லாமல் உளப்பிணி, ஆத்மாவிற்கு ஈடவிட்டுறது சாமிகள் தான் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு அவர் வந்து இருந்தார். இது வந்து சாமிகளுடைய இது. அப்புறம் சாமிகளுடைய ஒரு கடைசி ஒரு பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல்ல சாமி இருக்கும் பொழுது சாமி வந்து கணக்கன்பட்டி சேர்ந்த அன்பர்கள்லாம் வந்து அடிக்கடி வருவாங்க, பார்ப்பாங்க, பேசிகிட்டு இருப்பாங்க. திண்டுக்கல்ல இருந்து திரும்ப சாமி வந்து தஞ்சாவூர் வர்றாங்க. தஞ்சாவூரில் வந்து தொட்டிங்கிற ஊரில் தங்கியிருக்காங்க. தொட்டிங்கிற ஊரில் தங்கி இருக்கும் பொழுது 1945 இந்த அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சபை அப்படிங்கிறத சங்க பதிவாக பதிவு செய்யணும் அப்படின்னு திண்டுக்கல்லை தலைமையகமாக கொண்டு திண்டுக்கல் ஹெட் குவார்ட்டர்ஸ்னு போட்டு சாமியே கமிட்டி அமைக்கிறாங்க. சபாநாயகர் வந்து சாமி தான், சாமியாக பார்த்து அப்பாயிண்ட் பண்ணக்கூடிய ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த 45 நடந்த இன்னொரு முக்கியமான ஒரு சம்பவம், ஒன்று சங்கப்பதிவு, இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுவாமிகளுடைய திருவுருவம் வந்து நன்றாக நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தனகோபால் பிள்ளை என்ன செய்கிறாருன்னா, Chennai யில் இருந்து அவருடைய நண்பர் நவநீதம் செட்டியாருடைய நண்பர் இன்னொருத்தர் அவரோட சொன்னோன்னே அவங்க வந்து ஒரு கிறிஸ்துவ ஓவியரை வந்து அழைச்சிட்டு வர்றாங்க. அவர் ஓவியர் இல்லையா? அப்போ திண்டுக்கல்லில் சாமி இருக்கும் பொழுது எடுத்த புகைப்படம், அவருடைய திருவுருவத்தை கொடுத்துருக்காங்க. சாமி இப்படித்தான் இருப்பாங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்போ ஓவியர் இல்லையா, ஓவியர் வந்து அந்த உருவத்தை பார்த்துட்டு சாமி இப்படித்தான் இருப்பாங்கிற கற்பனையில் வர்றாரு. தொட்டி சபையில் சாமி உட்கார்ந்துருக்காங்க. அப்போ நேரில் பார்க்கும்பொழுது சரீரம் வந்து கொஞ்சம் ஏன்னா வயதான தோற்றமாக தெரிஞ்சிருக்கு. அப்போ இவர் ஒரு மனசுக்குள்ள என்ன நினைச்சிருக்காருன்னா, நம்மகிட்ட காண்பித்த உருவம் வேறு மாதிரி இருக்கு, இங்க நேரில் பார்க்கும் பொழுது இருக்கிற உருவம் வேற மாதிரி இருக்கே அப்படின்னு மனசுக்குள்ள அவருக்கு தோணிருக்கு. தோணுன்னு அடுத்த கணம் என்ன செஞ்சிருக்காங்க, சாமி உட்கார்ந்தவங்க எந்திரிச்சு உள்ள போயிட்டு திரும்ப வந்து உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்தா அந்த திண்டுக்கல் சாமியோட உருவம், திருவுருவம் எப்படி மேனி இருந்தது திருமேனி, அதே போன்ற தோட்டத்தில் உட்கார்ந்த உடனே அவர் வந்து இடுப்புல துண்டை கட்டிட்டு அப்படியே விழுந்து நமஸ்காரம் பண்ணி சொன்னார் வார்த்தை என்று, நான் பிறப்பால் கிறித்துவன், இயேசுவை பார்த்ததில்லை, ஆனால் நீங்கள் தான் எனக்கு இயேசு கிறிஸ்து, நீங்கள் தான் கடவுள் அப்படின்ட்டுன்னு எனக்கு உத்தரவு கொடுங்க, இதை வந்து எழுதணும் அப்படின்னாராம். சாமி ஒரே வார்த்தை, சாமி உத்தரவு கொடுத்துட்டா நீங்கள் எழுதலாம் அப்படின்னு எழுதிட்டு கடைசியாக கண்ணு திறக்கணும் இல்லையா? அப்போ கண்ணு திறக்கிறப்ப, ஏன்னா அவர் Chennai யில் இருக்கார், எழுதி திரும்ப இங்கேருந்து போய் காண்பிக்கிறாங்க. உருவத்துக்கு கடைசியாக கண்ணு திறக்கிறதுக்கு உத்தரவு கொடுக்கணும் குருநாதா அப்படிங்கும் பொழுது, அதாவது மகான்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது கண்ணில் பார்க்கிறது ஆமை மீன் பறவை போலன்னு சொல்லி வேதாந்தத்தில் சொல்லுவாங்க. அதாவது ஆமை வந்து முட்டையிடுவது வந்து கரையில் முட்டையிடும், ஆனால் கடலுக்குள்ளே இருக்கும், தன்னுடைய எண்ணத்தின் மூலமாக குஞ்சு பொரிக்கும். மீன் பார்த்தீங்கன்னா குஞ்சு அதாவது முட்டை இட்டுட்டே இருக்கு, திரும்பி பார்க்கும் பொழுது குஞ்சு பொரிச்சு. இது போன்ற வந்து மகான்கள் வந்து திருவிட கண் மூலமாக தீட்சை மூலமாக என்னாச்சுன்னா, கண்ணால் வந்து அந்த வரைந்த உருவத்தை 1 மணி நேரத்துக்கு மேலே வந்து பார்த்துருக்காங்க. 1 மணி நேரமாக அதை பார்த்து அந்த திருவுருவம் RS Dhanapal பிள்ளை அவர்களுடைய இல்லத்திற்குன்னு வரைந்த திருவுருவம் தான் தற்பொழுது இன்னைக்கு, ஏன்னா சாமியோட கண் பார்வைப்பட்ட அருள் பெற்ற திருவுருவம் தான் இன்னைக்கு திருச்சமாதியில் நாம் அனைவரும் வணங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு திருவுருவம் அந்த திருவுருவம் தான். இது ஒரு மிக ஒரு இதெல்லாம் நடந்த ஒரு சம்பவம் உண்டு. திண்டுக்கல் அப்போ தொட்டியில் இருக்கும் பொழுது பக்கத்தில் கூடலூர் சபைக்கு போனாங்க. கூடலூர் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து அங்கே நடந்த ஒரு சின்ன சம்பவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் வந்து சாமி மேலே நம்பிக்கை இல்லாதவர். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்கள் சாமி வந்து இதெல்லாம் பண்ணிடுவோம், நான் ஒரு இது வைக்கிறேன், அது என்னன்னு சொல்லுவாரா அப்படிங்கிற ஒரு இது. ஏன்னா அந்த ஊர் எல்லாருமே வந்து சாமி வந்திருக்குன்னு சொல்லியிருக்கேன்னா, கொஞ்சம் மகான்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய கிராமம் கூடலூருங்கிற கிராமம், வெண்ணாற்றங்கிற வழியில் தஞ்சையில் கரந்தைக்கு இந்த ஆற்றுக்கு இந்த பக்கம் ரோட்டுக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய சின்ன கிராமம். அப்போ அங்கே போகும் பொழுது இவரும் என்ன செய்கிறாரு, சாமி நம்பிக்கை இல்லாமல் ஒரு சாமிக்காக அர்ப்பணிப்புக்காக ஒரு பொருளை கொண்டு வர்றாரு. அத்தனை பேர் இருக்கிறதுல சாமி வந்து அதை எடுங்க அப்படின்னு சாமி சொல்லிச்சான்.
அப்போ தான் அவருக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு ஆஹா, ஒரு பெரிய மகான், நம்ம வந்து தெரியாமல் தவறுதலாக வந்து உச்சரிச்சிட்டோம் அப்படின்ட்டுன்னு உடனே கால் நமஸ்காரம். இன்றைக்கி கூடலூர் சபை வந்து அவருடைய இடத்துக்கு பக்கத்தில் தான் கட்டியிருக்கு. அவருடைய கொஞ்சம் தானமாகவும் கொடுத்துருக்காரு. இது போன்ற நிறைய சம்பவங்கள் சொல்லலாம். இது அவங்களுடைய வரலாற்றுடைய பகுதியில் ஒரு பகுதி தான். அதற்கப்புறம் வந்து திரும்ப திண்டுக்கல் சாமி வர்றாங்க. திண்டுக்கல்ல இருந்து இறுதியாக என்ன சொல்கிறாங்கன்னா, கணக்கன்பட்டியில் வந்து அப்போ வந்து காட்டுக்காரர் ராமசாமி கவுண்டர் வந்தார். அவர் தான் சாமி வாயால் தலைவர்னு சொல்லப்பட்டவர். அடுத்து கணக்கு புள்ளின்னு சொன்னது வந்து திரு எஸ் முத்துசாமி செட்டியாருங்கிறவர் வந்து சபையோட கணக்கு வழக்கெல்லாம் அவர் தான் பார்த்துட்டு இருந்தார். அப்போ அவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து, இந்த மாதிரி சாமி வந்து குழந்தையாயிட்டா அப்படின்ட்டு. திண்டுக்கல்ல சாமி இருக்காங்க. அப்போ இந்த ராமசாமி கவுண்டருடைய மனைவி அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க வந்து பார்க்க வர்றாங்க. குருநானை பார்க்க வந்தபொழுது அந்த அம்மாகிட்ட வந்து சாமி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அம்மா சாமி குழந்தையாயிட்டான், இந்த சரீரம் கணக்கம்பட்டிக்காரனுக்கு தான், அவங்கள கூட்டிகிட்டு போக சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் தெரிஞ்ச உடனே Chennai யிலிருந்து தனபால் பிள்ளை, சம்பந்தம் பிள்ளை ரெண்டு பேருமே வந்து என்ன செய்கிறாங்க, சாமியை Chennai க்கு அழைச்சிட்டு வர்றாங்க ரயிலில். வரும்போது அந்த காலத்தில் first class, second class, third class இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸில் சாமியை அழைச்சிட்டு வர்றாங்க. சாமி திண்டுக்கல் ஏறி படுத்தவங்க தாம்பரம் வரும்பொழுது தான் முழிச்சிருக்காங்க. எந்த ஊருன்னு பார்த்தோன்னே தாம்பரம்னு சொன்ன உடனே 3 தடவை சொன்னாங்களா, தான் பரம் தான் பரம் தான் பரம்னு 3 முறை உச்சரிச்சாங்களாம். அதற்கப்புறம் கவர்னருடைய கெஸ்ட் ஹவுஸில் போய் தங்க வச்சுருக்காங்க. ஆர்ட்ஸ்பால் நேவுடைய கெஸ்ட் ஹவுஸில் ஆர்ட்ஸ்பால் நே வந்து தரிசனம் பண்ணியிருக்காரு. ஆங்கிலத்தில் சரளமாக உரையாடி இருக்காங்க, பேசியிருக்காங்க. அதற்கு பின்னர் வந்து கூட இருந்த அணுக்க தொண்டராக இருந்தார் இல்லையா சம்பந்தம் பிள்ளை, தனபால் பிள்ளைகிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து, ஒரு மகான்கள் சமாதி அடைந்தால் என்னென்ன முறையில் பண்ணணும், jeeva samadhi அடையும் பொழுது எந்த மாதிரியான உள்ளே கட்டட அமைப்புகள் கட்டி இத்தனை அடுக்கு கட்டி கட்டுங்கன்னு சொல்லி குறிப்பு சொன்னதை உடனே அவங்க குறிப்பை எழுதிட்டாங்க. அதே மாதிரி என்ன செஞ்சுருக்காங்க, சரி சாமி வந்து நிஷ்டில் உட்கார்றேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்முடைய ஆதங்கத்துக்கு Chennai ஜிஹெச்சில் இருக்கக்கூடிய மருத்துவர் ஜெர்மன் டாக்டர்ஸை வந்து பரிசோதனை பண்ணி பார்க்கணுன்னு கூப்பிட்டு வர்றாங்க. சாமி ஒத்துழைப்பு கொடுக்கல. எப்படி ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா, அவங்க வந்து வெளியே பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா பத்மாசனம் போட்டு உட்காந்துருக்காங்க, சுவாசம் உள்ளே ஓடிட்டு இருக்கு. எதை வச்சு அவங்க வந்து சமாதிக்கு செய்கிறது? அப்போ டாக்டர்ஸ் என்ன சொல்லிட்டாங்க, உங்களுக்கு இந்திய ஞானிகள், மகான்கள், சித்த புருஷர்கள் என்ன அறிவுரை இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களோ அதன்படி நீங்கள் செய்யுங்கன்னு சொன்னேன். இந்த மாதிரி எங்களுக்கு சொன்னது வந்து உட்கார்ந்த 3வது நாள் சமாதி பண்ணணும்னு சொல்லி இந்த குறிப்பு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லியாச்சு.
அடுத்தது இப்போ சமாதி வைக்கணுமே. அன்றைக்கு வந்து நேர்மையாக வாழ்ந்த அதிகாரிகள் இவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நேர்மையாக வாழ்ந்த அதிகாரிகள் என்ன செய்கிறாங்க, கடற்கரை ஓரமாக பட்டினத்தார் சமாதி பக்கம் பார்க்கலாம்னு இடம் பார்க்குறாங்க. அடுத்து பாம்பன் சாமிகளோட இடத்துலையும் பார்க்குறாங்க. முதல் நாள் போயிடுச்சு. அப்போ கூட இவங்களோட வந்தவர் வந்து ஒரு ஒரு பியூன் அதாவது அசிஸ்டன்ட், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வந்து கூட அவர். ஏன்னா இவங்க பெரிய பொசிஷனில் இருக்கிறாங்க இல்லையா, அந்த காலத்தில் வண்டியில் வர்றதுங்கிறது காருங்கிறது அபூர்வம். அரசோட வண்டியில் தான் வந்திருக்காங்க. இடம் பார்க்கணும் முதல் நாள் போயிருக்காங்க. ஏன்னா கவர்னரோட உத்தரவு. அடுத்த நாள் வந்து வரும்பொழுது இவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, ஏன் ஒரு சின்ன விண்ணப்பம் இருக்கார். என்னன்னு கேட்டும் பொழுது, என்னுடைய மனைவியினுடைய கனவில் எங்களுடைய இடத்துல யாரோ ஒரு மகான் சமாதி ஆவதை போலவும் ஒரு ஒளி வந்து ஐக்கியமாகிற மாதிரியும் அன்னதானம் நிறைய பேர் சாப்பிட்ற மாதிரியும் என் மனைவி கனவு கண்டா எங்கள் இடத்த வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ கேட்கும் பொழுது சரி எங்கே இருக்குது அப்படின்னா தாம்பரம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்களுக்குள்ள மனசில் சாமி ஏற்கனவே சொன்னாங்க இல்லையா, தாம்பரம்னு 3 தடவை சொன்னாங்களே, ஒருவேளை தாம்பரத்துக்கே வருவோமே அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது இன்றைக்கு இருக்கக்கூடிய தாம்பரம் வேளச்சேரி ரோடு அன்னைக்கு இல்லை. ஒன்லி கேம்ப் ரோடு வரையில் மட்டும்தான் ஏர்ஃபோர்ஸ் கேம்ப் வந்து பிரிட்டிஷ்காரன் போட்ட ரோடு. அதற்கு கேம்ப் ரோடுக்கு அடுத்ததாக இருக்கிறதெல்லாம் அவ்வளோ வயல்வெளி தான், வயல். இன்னைக்கு பார்க்கக்கூடிய ரோடு வந்து வயலாக இருந்தது. இந்த ஆசிரமம் முழுக்க வயலாக இருந்தது. இப்போ இந்த இடத்த வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு சரி குருநாதருடைய திருவுள சம்மதம் இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இந்த இடத்துடைய உரிமையாளர் சாரதாம்மாள்னு பேர், கோவிந்த நாயக்கருடைய மனைவி சாரதாம்மாளுடைய நிலம் இது. இந்த இடத்த வந்து அவர் சொல்றார், நாங்கள் கிஃப்டடாக கொடுக்கணும்னா ஒரு பகுதி கிஃப்டடாக கொடுப்போம், தானமாக கொடுக்குறோம், இன்னொன்று வந்து நீங்கள் கொடுக்குறப்ப கொடுங்கங்கிறாங்க. அப்போ இந்த இடத்த பார்த்துட்டு தான் அதற்கு பின்னர் அதாவது இராணுவத்தினுடைய சிவில் டிவிஷன் இருக்கு இல்லையா, அவங்கக்கிட்ட இந்த டிராயிங்கை கொடுக்குறாங்க. அதை இப்படித்தான் அமைப்பு சமாதி அமைப்பு இருக்குன்னு சொன்னோன்னே அந்த இராணுவ கட்டமைப்பு எப்படி இருக்குமோ அதே போல் தான் பழைய சமாதி நிலையம் உள்ளே இருந்த கட்டடம் வந்து கீழே பூமிக்கு கீழே வந்து உள்ள 3 லேயர் கட்டடங்கள் கட்டி 7 அடுக்குகளாக வச்சு சாமியை சமாதி பண்ணணும்னு சொல்லி சமாதி பண்ணது. 1946ஆம் ஆண்டு 19ஆவது தேதி நவம்பர் மாதம் வந்து சாமி வந்து சமாதியானது. அப்போ இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சமாதியில் உட்கார்றாங்க. வியாழக்கிழமை இங்கே சமாதி பண்ணது. அரசு மரியாதையோட இராணுவ வாகனத்தில் தான் வந்து அங்கேருந்து சாமிகளோட திருமேனி வந்து இங்கே கொண்டு வந்திருக்காங்க. கண் விழித்தபடி தான் இருந்திருக்கு. கண் வந்து தியானம் பண்ணும்பொழுது எப்படி கண் மேல் நோக்கி இருக்குதோ அது போன்றதே இருந்திருக்கு. கண் எதுவுமே மூடலை. மனசுக்குள்ளே வந்து என்னென்னா அன்பர்களுக்கு வந்து கண் இப்படி இருக்கே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருந்தது. இந்த 3 நாட்களும் வந்து அரசினர் விருந்தினர் மாளிகையில் வந்து கெஸ்ட் ஹவுஸில் வந்து 3 நாள் இடைவிடாமல் அன்னதானம் நடந்தது. தனகோபால் பிள்ளையும் சம்பந்தம் பிள்ளையும் முழுக்கவும் அந்த செலவுகளை எடுத்துட்டு அவங்களே செஞ்சுருக்காங்க. திருவிக்கா கல்யாண சுந்தரனார் கடைசியாக வந்து டிபியூட் பண்ணும்பொழுது அவர் ஒரு பாடலை பாடித்தார். அது நம்ம சபையில் வந்து கடைசியாக இறுதியாக பாடக்கூடிய பாடல் வந்து திருவிக்கா எழுதின பாடல் தான். இது போன்ற அப்போ Chennai யில் இருந்தவங்களாம் வந்து பெரிய பெரிய சரஸ்வதி அம்மையார்னு சொல்லிட்டு இந்த Chennai பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறையில் இருந்தவங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்துருக்காங்க. பெரிய ஸ்காலர்ஸ், தமிழ் ஸ்காலர்ஸ்லாம் வந்து பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு மகான்கள் என்ன சொன்னாங்களோ அது இப்படி செஞ்சிருங்கன்றது அவங்களுடைய எண்ணம். அதே போல தான் சமாதி திருச்சமாதியானது இங்கே செய்யப்பட்டது. இப்போ திருச்சமாதி செஞ்சப்பட்டு 3வது நாள் வியாழக்கிழமை வந்து சமாதி அடைந்து 5வது நாள் சமாதி செஞ்ச 3வது நாள் என்னென்னா சனிக்கிழமை அன்று மாலை வந்து ஈசானியத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய ஜோதி வந்து சமாதியை வந்து 3 முறை வலம் வந்து உள்ளே போனதை வந்து பார்த்தவங்க அன்றைக்கு இருந்த ராதாகிருஷ்ண நாயுடு, ராஜகில் பாக்கத்தை சேர்ந்த ராதாகிருஷ்ண நாயுடு, அந்த வகையறாக்கள் குடும்பங்கள். ஏன்னா இது வந்து பழமையான ஊர், பக்கத்தில் இருக்க ராஜகில் பாக்கம்ங்கிறது மிக பழமையான ஊர். ஏன்னா ராஜராஜ சோழன் காலத்தில் வந்து திருமலை நாயக்கர் மன்னன் காலத்தில் மானியமாகப்பட்ட கோயில் இங்கே இருக்குது, மாடம்பாக்கம் கோயில். அந்த பழைய குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே விவசாயம், முழுக்க விவசாயம்தான், ரோடு கிடையாது, அவ்வளோ விவசாயம். திடீர்னு ஜோதி வந்துன்னு எல்லாருக்கும் ஒரு பயம் வரும் இல்லையா? என்னென்னா ஆஹா ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒளி வெளிச்சம் வருதே அப்படின்ட்டு எல்லாரும் கிராமமே திரண்டு எல்லாம் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா சமாதியை 3 முறை வலம் வந்து உள்ளே போனதை பார்த்த அன்பர்கள், அந்த ஒரு சில அன்பர்களை நானே பார்த்துருக்குறேன், வயசானவங்க இப்போ இல்லை, பார்த்துருக்கு. இது போன்ற ஒரு செயல்பாடுகள் வந்து இந்த சமாதியில் நடந்த அற்புத நிகழ்வுங்கிறது என்னென்னு கேட்டீங்கன்னா இதுதான் நிகழ்வு.